படத்துக்கு டெவில்னு வச்சுட்டு கிளைமேக்ஸில் பேயை காமிச்சிட்டா அந்த படம் வந்து devil. டெவில்னா பேய், பிசாசு இப்படி கூட சொல்லலாம்ல. எந்த படம் அப்படின்னா நம்ம mishkin devil. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா poorna vidharth இடையில மிஷ்கினும் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு, இன்னொரு புதிய கதாபாத்திரம். இவங்களை சுற்றி தான் மொத்தமே கதை நடக்குது. பெருசாக பயங்கர மெனக்கெடுதலோ, பெரிய ஒரு பஞ்சாயத்தோ, வேற லெவலில் அதுக்கான திரைக்கதை ட்விஸ்ட்டோ, இல்லை போ போகிற போக்கில் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறதோ அப்படிலாம் எந்த மெனக்கெடுதலும் கிடையாதுங்க. இதில் வந்து அவர் முயற்சி எடுத்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இசை முயற்சி எடுத்திருக்காரு நம்ம mishkin. அவர் ஏற்கனவே வந்து நடிகராக இருக்காரு, நல்லா நடிக்கக்கூடியவராக வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இயக்குனராக நிறைய படங்களில் இயக்கி தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. இந்த படத்தின் மூலமாக தன்னை இசையமைப்பாளராக காமிக்கிறதுக்கு வந்திருக்காரு. இசை வந்து நீங்கள் படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் படம் பார்க்குறமோ இல்லையோ அவர் இசையை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம். அந்த இசை காதை ரணமாக்கி காதில் ரத்தம் வர வளைக்கு அந்த அளவுக்கு இசை வந்து பட்டையை கலப்பிருக்கு. என்னங்க பட்டையை கலப்பிருக்குன்றது அப்புறம் காதில் ரத்தம் வருதுன்னு சொல்றீங்கன்னா நிஜமாவேங்க. இப்போ ராஜா இருக்கார்ல, இளையராஜா, இசைஞானி இளையராஜா வந்து ஒரு வயலின் போட்டார்னா அந்த பீட் வந்து கேட்க ரசிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஒரு வயலின் வாசிக்கும், இல்லை ரெண்டு வயலின் வாசிக்கும், அதை நம்ம கேட்க முடியும், ரசிக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல வயலின் பீட் போடணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு நம்ம mishkin. அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நூறு வயலின்னு சேர்த்து வாசித்தா உங்கள் காது வந்து காது கேட்குமா, இல்லை காதில் வந்து இசை உள்ள போமா, ரத்தம் வெளியில வருமா, நீங்களே முடிவு பண்ணுங்க. அந்த லட்சணத்துல தான் இந்த படத்தினுடைய தொடக்கத்துல இருந்து முடிகிற வரைக்கும் இசை மட்டும்தான் மனுஷனை கொலையா கொள்ளுது. இந்த படத்தினுடைய டெவிலே இசை தாங்க, வேற எதுவும் கிடையாது. அப்படி ஒரு ப கதையை எடுத்திருக்காரு. கதைன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பெரிய கதையெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப அழகான கவித்துவமான கதைன்னு சொல்லி ஒரு கள்ளக்காதல் கதையை தான் வந்து ஒரு எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அது கள்ளக்காதலா நல்ல காதலா இல்லை காதலா என்ன காமத்தை தாண்டின விஷயமா, அந்த கன்றாவி கன்றாவிலாம் கிடையாது. ஆனால் இதில் வந்து vidharth vidharth வந்து விதார்த்தும் பூர்ணாவும் வந்து ஒரு ஒரு புதிய திருமணமான ஜோடி. முதல் நாள் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே தெரிஞ்ச போது விதார்த்தினுடைய இன்னொரு ஒரு இல்லீகல் கான்டாக்டு பூர்ணாவுக்கு தெரிஞ்சிருது. அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனை, அவங்க வந்து அந்த அழுத்தத்தில் மன அழுத்தத்தில் போகும்போது ஒரு சின்ன விபத்தில் வந்து அவங்க சிக்கிடுறாங்க. இவங்க விபத்தை ஏற்படுத்திடுறாங்க poorna. அங்கே ஒரு வாலிபன் மீது அவங்க வண்டியை மோதிடுறாங்க. கடைசியில் அவனுக்கு அவன் சிகிச்சை எடுக்க போகிற இடத்துல அவன் இவங்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இந்த ட்ரையாங்கிளுக்குள்ள ஒரு பக்கம் விதார்த்துக்கு இன்னொரு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, ம மனைவிக்கு தெரியாமல் ஒன்று இருக்குது, அது மனைவி பார்த்துடுறா. இப்போ பூர்ணாவுக்கு இந்த இடித்த பையன் மேலே திடீர்னு ஒரு சின்ன ஒரு பாசம் வருது. அந்த பாசம் காதலா இல்லை காமமா கன்றாவியான்லாம் தெரியல. இதுக்கிடையில நல்லாவே தெரியுது இவன் வீட்டுக்குள்ள வந்தான்னா தப்பு நமக்கு நடந்துரும் அப்படின்ட்டு. ஆனால் vidharth வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சிருச்சு ஒய்ஃபுக்கு, நாம திருந்திடணும்னு சொல்லி அவர் திருந்தணும்னு ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணும்போது இன்னும் வந்து வந்துடுறான். இப்போ வந்த இடத்துல அவன் பார்த்த உடனே என்ன நடக்குது, கடைசியில vidharth வந்து என்ன ஆகிறாரு, நாம தான் மனைவி ஏமாத்தணும், மனைவியும் நம்மளை துரோகம் பண்ணிட்டாலேன்னு ஆத்திரத்துல சில விஷயங்கள் முடிவெடுப்பாங்கல்ல, அப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்துல vidharth வந்து கொல்லப்படுறார். கொல்லப்பட்ட விஷயத்துக்கு அப்புறமா அது யார் கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்க, பூர்ணாவோட நிலைமை என்ன ஆச்சு, இதுக்கு இடையில mishkin என்னவா இருக்காருங்க, mishkin கதாபாத்திரம் என்ன சொல்ல வருது அப்படின்றதெல்லாம் நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், இதுல வந்து பூ மற்ற நடிகர்களை விட மற்ற நபர்களை விட poorna வந்து ரொம்பவே தனக்கு அந்த கேரக்டரைசேஷன் வந்து அவ்வளோ அழகா நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ், இந்த மாதிரி கதாபாத்திரம் ஹீரோயினாக வர்றதை விட இந்த மாதிரி ஒரு விஷயம், இது ஹீரோயின்னு சொல்றாங்க அவங்கள, ஆனால் அதை விட அவங்க ரொம்பவே நல்லா முந்தைய படங்களை விட கொஞ்சம் மெருகேறி இருக்காங்க, நல்லாவே அதில் வந்து இருக்காங்க. ப்ரெசன்ஸ், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு ரொம்ப நல்லா இருக்கு. vidharth வழக்கம் போல் அவருக்கு ஒன்றும் பெருசாக அங்கே ஒன்றும் மெனக்கட்டுற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த இல்லீகல் கான்டாக்டு, அப்புறம் மனைவி கிட்ட வந்து ஒரு பம்மற விஷயம், இது எல்லாமே கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். mishkin mishkin தான் வந்து ப படம் பார்க்குற நமக்கு தெரியும், ஆனால் ஆடியன்ஸ்க்கு அது மிஷ்கினான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் mishkin கதாபாத்திரம். அவர் வந்து கிறிஸ்டியனா இல்லைன்னா அவர் அகோரியா, அவர் என்ன கன்றாவியானா நீங்களே படம் பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் அந்த படத்தோட லட்சணத்துல மிஷ்கினுடைய கதாபாத்திரம். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்றத நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. எந்த லைனை இவர் சொல்ல வந்திருக்காரு அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி கதையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதுல ஒரு மெல்லிய இழையோட ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. இது வந்து பேருக்கு டெவில்னு வச்சுட்டாரு. அதுக்காகவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிளைமேக்ஸ் படம் தொடங்கி முடியறது கொஞ்சம் முன்ன ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் இதுல எங்கேயுமே பேயும் வரல, பிசாசும் வரல, எதுவுமே வரல. நான் முதல்லயே ஆரம்பிப்போம் சொன்ன மாதிரி தான் படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் நடந்த இசை தான் devil நமக்கு. அதுதான் நம்ம காதை பதம் பார்த்துக்கிட்டே இருக்குது, பயங்கரமா நம்மளை அப்பப்போ பயமுறுத்திக்கிட்டே இருக்குது, டென்ஷன் ஏற்றிக்கிட்டே இருக்குது நமக்கு. கிளைமேக்ஸ், அந்த கிளைமேக்ஸ் நேரத்தில் தான் பேயின்னு சொல்லிட்டோம்ல, டெவில்னு பேர் வச்சுட்டா அப்போ ஏதாவது ஒரு இடத்துல பிசாசு வரணுமேன்னு சொல்லி சில இடங்கள்ல வந்து ட்விஸ்ட் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி எல்லாம் மிரட்டி கிரட்டிலாம் வைக்கிறாங்க. இவன் செத்து போயிடறான்ல, இவன் வந்து அந்த சண்டையில செத்து போயிடுறான். அப்ப அவன் அவனுடைய உடலை சுத்தி வச்சிருக்காங்க. இவன் திடீர்னு வந்து அவ இவன் பேயா மாறுறானா, ஏன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி விஷயங்கள்லாம் பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பூரா வந்து கனவுன்னு சொல்லிடுறாங்க. கிளைமேக்ஸ் என்னவா இருக்கு, அதான் கிளைமேக்ஸ் தான் இருக்கிறதுலேயே வந்து அல்டிமேட்டு இம்சை. என்னன்னா அல்டிமேட் ரகம் சூப்பர்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா, பூரா இம்சை. இதுதான் டெவிலோட லட்சணம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், இந்த டெவில்ல படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் இருக்கிற காட்சிகளில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உண்மையிலேயே நல்லா நகர்த்தி எடுத்துகிட்டு போயிருக்காரு. இசையை விடுங்க, ஒரு பக்கம் ஓரமாக வைங்க, ட்ரை பண்ணுறாருன்றதுக்காக பார்க்குற எல்லாரும் சாகடிக்க வேண்டியது தான், அதை விட்டுருங்க. ஆனால் கதையை கொண்டு நகர்த்திட்டு போன விஷயம் ரொம்பவே நல்லா நகர்த்திட்டு போயிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல mishkin வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அதெல்லாத்தையும் கத்திரி போட்டு தூக்கி எடுத்துட்டாருன்னா, கிளைமேக்ஸை தூக்கிட்டாருன்னா, இவன் சண்டையில அவன் செத்து போயிடுறான். அதுக்கப்புறம் நடக்கிற ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி நடக்கிற அந்த ட்விஸ்ட்டு, இந்த பேய் மாதிரி சில விஷயங்கள் வருது. இதோட சேர்ந்து படத்தை முடிச்சுட்டு மொட்டையா முடிச்சுனா கூட அந்த படம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கும். ஆனால் எவன் கொடுத்த ஐடியானே தெரிலங்க. கிளைமேக்ஸ்ல நான் தான் வருவேன், நான் அகோரியா தான் இருப்பேன், என் முன்னாடி தான் நடக்கணும் எல்லாமேன்னு ஒரு கிறுக்குத்தனமான ஒரு வேலையை mishkin செஞ்சிருக்காரு. இதுவே அந்த படத்துக்கு பெரிய மைனஸாக மாறும் கண்டிப்பாக. நான் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் புரிய வைக்க முடியாது. ஆடியன்ஸுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும். எதை சொல்ல வரீங்கன்னே புரியலையே, அப்புறம் ஆடியன்ஸ்க்கு எப்படி அது புரியும்? ஸோ இடியாப்ப சிக்கலோடு பிரச்சனையோடு தான் இந்த படம் வந்து முடியுது. ஸோ இந்த படத்திற்கு kodanki சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு ஐந்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு. இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு கூட எதுக்கு அப்படின்னா, அவர் ஒரு முயற்சி எடுத்து ஒரு கதையை அழகாக எடுத்துகிட்டு போனோம்னு ட்ரை பண்ணியிருக்காரு இல்லையா, இந்த ட்ரைக்கு தான். இசைக்கு வந்து எனக்கு முப்பத்தஞ்சு மார்க் கொடுங்கன்னு அவர் வந்து மேடையிலேயே சொன்னார். ஆனால் இசைக்கு நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, முயற்சி எடுத்திருக்காரு. இது வந்து அவர் வந்து நூற்றுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கட்டுறாருல, நம்ம வழக்கம் போல் நம்ம கொடுக்குற அந்த அஞ்சுல எத்தனை மார்க் கொடுக்கலாம்னா இசைக்கு ஒன்றரை மார்க் கொடுக்கலாம். அவர் எடுத்திருக்கிற அந்த ஸ்டெப்புக்கு ஒரு இசை போட தைரியத்தோட ஸ்டெப் எடுத்திருக்காருல, இதுக்கு ஒரு தனியாக கொடுக்கணும்னா ஒன்றரை மார்க் தான் கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.